ും മു വിഷയങ്ങൾക്കു പുളുണ്ട്രാവിഡ മാത്ട്ടണമെല്ലാം പേരു കവിത്തൊല്ലാം ദ്രാവിഡ മാഡൽ மாடல் மாணவர்களுக்கானது காலை உணவு நான் முதல்வன் தமிழ் புதல்வன் கல்வி உதவித்தொகை இப்படி திராவிட மாடல் இளைஞர்களுக்கானது இருபத்தி ஏழு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்பாடாகி இருக்கிறது அது மட்டுமல்ல இளைஞர்கள் ஒலிம்பிக்ஸ் ஏசியாடு போன்ற இடங்களில் என்பதற்காக தம்பி மாண்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல புதிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் திராவிட மாடல் விவசாயிகளுக்கானது இரண்டு லட்சம் மின்சார இணப்பிக்கள் வந்த மூன்று வருடங்களுக்குள்ளேயே மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்திவிட்டார் வேளாண் பட்ஜெட் ஒற்றை உருவாக்கி இருக்கிறார் இதெல்லாம் சொல்லிட்டேன் பெண்களுக்கான அரசா மத்திய அரசு யோசிச்சு மணிப்பூர் ஆரம்பிச்ச வீராங்கனைகள் வரை அவர்கள் பாராமகமாக இருக்கிறார்கள் எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு மாணவர்களுக்கு உதவி தொகை தரும் அரசா இல்லன்னு இன்னும் உங்கள் வாழ்க்கையை இக்கட்டாக்கும் அரசா நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் எந்த அரசு வேண்டும் விவசாயிகளுக்கான பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் இந்த அரசா அல்லது விவசாயிகளை விரோதிகள் போல் பார்க்கும் அந்த மத்திய அரசா எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு என் அறிவு இவரை நான் சொல்லுகிறேன் இப்போதைக்கு இதுதான் சிறந்த வழி அது ஒன்றிய அரசு ஒன்றாத அரசு மக்களுக்காக வேலை செய்யும் அரசு நான் பட்டியல் போட்டு கொடுத்தது போக இன்னும் நிறைய இருக்கிறது என் கெடியாரம் இடம் கொடுக்காது இருந்தாலும் சொல்லுகிறேன் இந்த பொள்ளாச்சி வட்டாரம் எனக்கு புதியதல்ல சிறுவயது நாடக நலையினராக இருந்த பொழுது இங்கே வந்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய சினிமாக்கள் பல இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றன எனக்கு பரமக்குடி ராமநாதபுரத்தின் பிறகு இந்த ஊர் என்னுடைய மனதுக்கு இனிய ஊர் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன் இந்த கீழிருந்து கிடையாது தாயமாயிடுச்சு சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன் மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும்ப்பட்டதாத்தர்சனல் விஷயம் உங்கள் தனி மனித உரிமை மதம் என்பது அவரவர் சாமியை மனசுல கொண்டு ஆனால் நாட்டுக்கு நல்லது செய்யும் அரசை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் சிந்திக்க வேண்டும் நான் இந்த மாதிரி நேர நெருக்கடி வரும்போது അപ്പൊ നാടക ഇപ്പി കാട്ട ഒരു യോസിച്ച് ഓട്ട് പോണോ ഓട്ട് പോടുങ്ങനെ മുടാ இங்கேதான் போட்டாகணும் அதற்கான காரணங்கள் பல அவற்றில் சிலவற்றை நான் உங்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறேன் நாடு பின்னடைந்து விட்டது என்பதுதான் உண்மை பொய்யை சொல்லிக்கொண்டே இருந்தால் நிஜமாகாது பொய்யை சொல்லிக்கொண்டே இருந்தால் நிஜமாகாது பொய்யாமொழி புலவரை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் பேசுவதெல்லாம் மெய்யாகிவிடாது இந்த பொய் நிறுத்தப்பட வேண்டும் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அதை உங்கள் விரலில் வைக்க வேண்டும் நீங்கள் தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது சின்னம் உதயசூரியன் வேட்பாளர் ஈஸ்வரன் அவர்கள் ஈஸ்வர சாமி அவர்கள் இவர் குரல் உங்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் ஒலித்தே ஆக வேண்டும் அப்படி செய்தால் நாளை நமதாகும் நிச்சயம் நமதாகும்